தமிழர்களே தமிழர்களே, மன்னிக்கணும், திராவிடர்களே திராவிடர்களே. என்ன கருணாநிதி ஐயா மேலேருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்களா? இவ்வளோ கொடுமைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு உங்கள் கட்சியில். கேட்குதா நான் சொல்கிறது? கேட்கும் தான் நான் நினைக்கிறேன். ஐயா, நீங்கள் திருக்குறளுக்கே வந்து உரை எழுதுனீங்க. ஆனால் உங்களோட மகன் தான் புள்ள உடம்பு சரியில்லை, அதனால் இந்த சட்டமன்றத்துக்கு வர முடியல இன்னைக்கு அப்படின்றத சொல்கிறதுக்கே துண்டு சீட்டை வச்சு தாங்க ஐயா படிக்கிறாரு. ஐயா கேட்குதாங்க ஐயா? அது மட்டும் இல்லைங்க ஐயா, உங்களோட பேரனும் அப்படிதாங்க ஐயா இருக்காரு. அவரும் எதையோ ஒரு இதை பார்த்துட்டு பதில் சொல்கிறாருங்க ஐயா. அது மட்டும் இல்லைங்க ஐயா, நிருபர் ஏதாவது கேள்வி கேட்டால் அவர் இஷ்டம் போல் ஒரு பதிலை சொல்லிட்டு அவர் மட்டும் போயிட்டு இருக்காருங்க ஐயா. இது மட்டும் இல்லைங்கய்யா, இப்போ இருக்கிற உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் அப்படின்னு பார்க்கும்போது தொண்டர்கள் அதுக்கு மேலே ஒரு படி போயிட்டாங்க ஐயா. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாமா? வணக்கம் நாரதர் மீடியா உணர்வாளர்களே. தமிழ் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் திருக்குறளுக்கு உரை எழுதிய, படத்துக்கு வசனங்கள்லாம் எழுதிய, கவிதை எழுதிய, என்னென்னமோ பண்ண கருணாநிதி அவர்கள், இவங்கெல்லாம் இருந்த கட்சியே திமுக கட்சி. அந்த கட்சியோட தலைவராக இருக்கிறவர் அவர் துண்டு சீட்டை பார்த்து தான் பேசுகிறாரு, துண்டு சீட்டை பார்த்து தான் நிருபர்களுக்கு பதில் கொடுக்குறாரு, துண்டு சீட்டு ஸ்டாலின்னு கூட எதிர்கட்சிகளால் விமர்சனம் செய்யப்பட்டு வருகிறார். அவரோட மகனும் கொஞ்சம் கூட வந்து அதுக்கு சளைக்காம, அப்பா 8 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாய்வேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவர் மனசில் என்ன தோணுதோ அதை பதிலாக நிருபர்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அவரும் ஏதோ நோட்ஸ்லாம் வச்சு தான் பேசிகிட்டு இருக்காரு. நம்ம காலத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் நிருபர்கள் எந்த கேள்வி எந்த துறை சார்ந்து கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய ஒருத்தராக அண்ணாமலை இருந்தார். அந்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை அப்படின்னாலுமே இவங்க சுத்தமாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவரோட கட்சியில் தொண்டர்கள் வச்ச வால் போஸ்டரை பாருங்களேன், இதில் என்ன தெரியுது? திரும்ப காட்டுறேன், பார்த்தீங்களா? udhayanidhi அப்படின்றத அவங்க எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? udhayanidhi. இன்னும் கொஞ்சம் போனால் உதவாத நிதி, என்னென்ன இவங்க மனசில் தோணுதோ திட்டணும்னு தோணுதோ எல்லாத்தையும் அதில் எழுதி வச்சிருவாங்க போல. udhayanidhi என்னங்க, விடியல் தந்த கட்சியில் இப்படி விடியாத ஒரு பேரா? தலைவா இப்போ சொல்கிறதா கேட்குதா? இந்த மாதிரிலாம் உங்கள் கட்சியில் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது போங்க, நீங்கள் மட்டும் உங்கள் கட்சியை விட்டு போயிட்டீங்க, சரி நடக்கிறது நடக்கட்டும்னு இருக்கீங்களா? இந்த மாதிரி தமிழெல்லாம் ஒரு பக்கம் கொள்ளையாக கொன்னுக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட கட்சிகள். எதேதோ பேர்லாம் வந்து தப்பு தப்பாக போட்டிருக்காங்க பாருங்களேன். அவங்க கட்சிக்காரங்க தான், திராவிட கட்சியில் இருக்கிறவங்க தான் கலைஞரை எந்த மாதிரி மாற்றி வச்சிருக்காங்க, ஸ்டாலின் அவர்களோட பேரை எந்த அளவுக்கு கொண்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி திராவிட கட்சியின் தலைவர்களோட பேரையை இந்த அளவுக்கு கொலையாக கொன்று வச்சிருக்கீங்களே, என்ன சொல்றது உங்களெல்லாம்? பார்த்துக்கோங்க தலைவரே, உங்கள் கட்சி தான் தமிழை வளர்த்த லட்சணம் இதுதான். இந்த லட்சணத்தில் ஹிந்தி இங்கே வரக்கூடாதுன்றீங்க. வந்து மட்டும் என்ன பண்ண போறீங்க? தமிழே சரியாக நம்மளால் எழுத முடியல, படிக்க முடியல, ஹிந்தி வந்தால் மட்டும் அறுத்து தள்ளிடுவோம் அப்படியே. ஆழ்வார்பேட்டை ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, அறிவாலய பக்கத்தில் வேண்டவா, உனக்கு ஒரு எம்பி சீட்டு தான்.
ஒரு எம்பி சீட்டை கொடுத்துட்டு அவரு படுற பாடு இருக்கே. kamal அவர்கள்ட்ட வந்து நிருபர் கேள்வி கேட்கிறாரு. எப்பவுமே நிருபர்கள் இந்த அளவுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் அத்தி பூத்தார் போல் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி சரியான கேள்வியை சரியான நேரத்தில் சரியான நபர்கிட்ட கேட்டுருவாங்க. அந்த மாதிரி எந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த நிருபருக்கு பாராட்டை தெரிவிச்சுப்போம். மக்கள் நீதி மய்யம் துவங்கிய காலகட்டத்தில் குடும்ப அரசியல் மூலம் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறது திமுக என்று எதிர்த்து அரசியல் துவங்கினீர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக திமுக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, எப்பவுமே புரியாத மாதிரி பதில் கொடுக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் விண்வெளி நாயகன் இப்போது அறிவாலய நாயகனாக மாறி அவர் சொல்லிட்டு போறாரு, நாட்டுக்கு தேவை அதனால் வந்திருக்கிறேன். என்னத்த தேவையோ? நாட்டுக்கு தேவையா? நாட்டுக்கு என்ன தேவை? திமுக தேவையில்லைன்றதா நாட்டுக்கு தேவை. இவருக்கு என்ன தேவை? எம்பி பதவி தேவை. எம்பி பதவிக்காக வந்தோமா வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டு நாட்டுக்கு தேவை வீட்டுக்கு தேவை அந்த உருட்டு இங்கே உருட்ட வேண்டாம். ஆனால் சமூக வலைதளங்களை வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்கங்க. அந்த இந்தியன் படத்தில் ஒரு சீன் வரும். இவர் வந்து பாவாடை நாடெல்லாம் கோத்து தான் அந்த பதவி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நடிகை வந்து துணை நடிகை வந்து சொல்லிட்டு போவாங்க. கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, திரும்பவே மாட்டாப்புல. ஒரு வேலை செய்ய சொல்லியிருப்பாங்க, செய்யலை அப்படின்றதுனால எங்கள் வீட்டு பாத்ரூமை கழுவி நாயை குளிப்பாட்டி எந்தெந்த பாவாடை அப்படின்லாம் சொல்ல வருவாங்க. நிறுத்து, அப்படி தான் இந்த வேலையை வாங்கினேன், அந்த மாதிரி தான் இந்த பதவி வாங்கினேன். அதை வந்து udhayanidhi அவர்கள் சொல்கிற மாதிரியும் இவர் வந்து ஆமாம் நான் அப்படி தான் இந்த எம்பி பதவி வாங்கினேன்ற மாதிரி சொல்கிற மாதிரியும் சமூக வலைதளங்களில் பல மீம்ஸுங்க நெட்டிசன்களை வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காங்க இவர் இந்த பதவி வாங்கினதுக்கு. இதுக்கு வாங்காமையே இருந்திருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த எம்பி பதவி வாங்கி மட்டும் இவர் என்ன தொண்டா ஆட்ட போறாரு? இதில் இன்னொன்று பாருங்க, 16 வயது நிலை அந்த படத்தில் வந்து ரஜினி அவர்களோட கையை அப்படி பிடிச்சி அப்படி அழுத்தி விட்டுற மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி சப்பானி. அதே இதை போட்டு ரஜினிக்கு பதிலாக udhayanidhi அவர்களோட முகத்தை வச்சு ஒரு மாஃபிங் பண்ணி ஒரு ஃபோட்டோ, அதை வச்சு ஒரு மீமு, பல மீம்ஸ் வந்து போயிட்டே இருக்குது. நம்மளா இதை சிரிக்கிறதா அல்லது வந்து ஆத்திரப்படுறதா வருத்தப்படுறதானே தெரியல. ஏன்னா டிவியெல்லாம் உடைச்சிட்டு வந்தார். இந்த கட்சி தேவையில்லை, வாரிசு அரசியல் தேவையில்லை அப்படின்னாரு. அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த இவருக்கு இப்போ ஒரு எம்பி சீட்டு கொடுத்தனே அமைதியாயிட்டாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, அந்த பக்கம் ஒரு புலம்பல் சத்தம். அங்கே யாருங்க புலம்புறது அப்படின்னு பார்த்தா வைகோ அவரோட மகன் துரை வைகோ வந்து புலம்பிட்டு இருக்காரு. எங்க அப்பாவுக்கு வந்து சீட்டு கிடைக்குன்னு பார்த்தோம், கிடைக்கல, இருந்தாலும் நாட்டு நலனுக்காக இதை கடந்து போறோம் அப்படின்றாங்க. அப்போ உங்க அப்பாவுக்கு சீட்டு கொடுத்தா நாட்டுக்கு நல்லது இல்லைன்னு சொல்றீங்களா? பாருங்களேன், திமுக எந்த அளவுக்கு வந்து எதிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து திமுக கட்சியில வந்து பதவி கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சியா இருந்தாலும் பதவி கொடுத்து உயர்த்தி அழகு பார்க்குறாங்க. வைகோவுக்கு முன்னாடி சீட்டு கொடுத்துருந்தாங்க, இப்பதான் கொடுக்கல. அதுக்கு பதில் தான் அவரோட வாரிசு அவருக்கு சீட்டு கொடுத்து அவரை எம்பி ஆக்கி அழகு பார்த்து இருக்குல்ல. ஒரு சீட்டு தான் கொடுக்க முடியும், அதுக்காக 2-3 சீட்டு கொடுக்க முடியுமா? ஒரு சீட்டுன்னா அது வைகோ, 4 சீட்டுன்னா அது விசிகா. இப்போ அந்த ஒரு சீட்டுக்கு வந்து போட்டியா வந்து இருக்கிறவர் தான் மையம் கட்சி, அவருக்கு இந்த சீட்டை கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு திமுக எதிர்க்கிறோமோ அந்த அளவுக்கு பதவி கிடைக்கும். அதனால நாமளும் நல்லா கடுமையாக கூட எதிர்த்து வைப்போம். நான் யாருக்கு தெரியும், நாளைக்கு நமக்கே ஒரு எம்பி சீட்டோ 4 எம்எல்ஏ சீட்டோ கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் கொள்கையை பற்றி திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மனோ தங்கராஜ் சொல்றாரு, பாஜக காரங்க கிட்ட கொள்கையை பற்றி கேட்டால் அவங்க தெரிச்சு ஓடுறாங்க, பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து திகாவோட வீரமணி அவர் சொல்றாரு, கொள்கை எதிரிகளோடு கூட்டணி வைக்கும் கட்சிகளாலும் சினிமா ரசிகத்தன்மையை அரசியலாக்கும் கட்சிகளாலும் திராவிட மாடல் ஆட்சியை அசைக்க முடியாது, அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. ஆதித்யா பாருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. சாரி சாரி, அது ஞாபகம் வந்துருச்சு, அசைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வீரமணி சொல்லியிருக்கிறாரு. திடீர்னு கொள்கையை பற்றி உங்களுக்கு என்ன ஒரு ஞான உதயம்? திமுகவில் என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு? வாரிசு அரசியலை கொண்டு வரணும், அதுதான் வந்து கொள்கை கோட்பாடு எல்லாமே. திமுகவுக்கு கொள்கை இருக்குன்னு சொன்னா சின்ன பிள்ளைங்க கூட சிரிச்சிருமே. திமுகவுக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? வாரிசை வந்து தலைவராக்கணும், அதுதான் உங்களோட கொள்கை. இப்படி கொள்கை வச்சுக்கிட்டு கொள்கை எதிரிகளோட கூட்டணி வைப்பவர்களாலும் யாரு அங்க கொள்கை எதிரி யாருக்குங்க? திமுக கூட கூட்டணியில இருக்கிற அனைத்து கட்சிகளுமே திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். திமுகவுக்கு ஆதரவாக எந்த கட்சியும் ஆரம்பிக்கல. திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட ஒவ்வொரு கட்சியும் தான் நீங்க பணமோ பதவியோ கொடுத்து அவங்கள உங்க கூட்டணியில வச்சிருக்கீங்களோ தவிர அவங்க கொள்கையில உங்க கூட உடன்படவே கிடையாது. இன்னொன்னு, காங்கிரஸ் கூட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தது திமுக. திமுக கூட கூட்டணியே வைக்க மாட்டோம்னு இருந்ததுதான் வைகோ. திமுகவை அழிக்க வந்ததே எங்களோட கட்சின்னு சொன்னவர் தான் கமல்ஹாசன். யாருங்க உங்களோட கொள்கை? யாருங்க உங்க கொள்கையோட ஒத்து போறா? ஒத்தும் போல போல. மனோ தங்கராஜ், நீங்க கேட்குறீங்களே பாஜகவிற்கு என்ன கொள்கைன்னு கேட்டா மேடையிலிருந்து இறங்கி ஓடி விடுவார்கள் அப்படின்றீங்களே, எங்க கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அதுல மொத்தமாவே முடிஞ்சிரும் உங்களோட கட்சியே. உங்களை ஆட்டம் காண வைக்க அந்த ஒரு கோஷம் போதாதா? பாரத நாடே எங்க குடும்பம்னு இருந்தா அது பாஜக, எங்க குடும்பமே கோபாலபுரம் அப்படின்னு இருந்தா அது திமுக. இந்த நாட்டில் ஊழலே இருக்கக்கூடாதுன்னு இருந்தா அது பாஜக, ஊழல் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு இருந்தா அது திமுக. கட்சி பதவியில் இருக்கிறவங்க ஆட்சி பதவியில் இருக்கக்கூடாதுன்னு இருந்தா அது பாஜக, கட்சி பதவியில் இருக்கிறவங்களே ஆட்சியிலையும் இருக்கலாம் அப்படின்னா அது திமுக. இதுல முக்கியமா நம்ம பார்க்கறது, திருமாவளவன் சொல்லியிருந்தார்ல, வேசிக்காவில் நீ ஒரு தொண்டனா இருக்குன்னா குறைஞ்சது உன் மேல ஒரு 5 வழக்காவது இருக்கணும்னு சொல்லியிருந்தார்ல. அதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ திமுக நிர்வாகிகள் மேலேயோ குறைஞ்சது இத்தனை வழக்குகள் இருந்தாதான் அவங்க இந்த பதவிக்கு வர முடியும்னு சொல்லி நீங்க ஏதாவது கொள்கை கோட்பாடு வச்சிருக்கீங்களா? எங்களுக்கு தெரியல, இருந்தா சொல்லுங்க. இதுல ஸ்டாலின் வந்து சொல்றாருங்க, அவதூறு பரப்பும் எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் இட்டுக்கட்டி அவதூறுகளை பரப்பி வருகின்றன. பொய் செய்திகளை பூதாகரமாக்கி தோல்வியில் இருந்து மீட்டெடுக்க முடியுமா என எதிர்கட்சிகள் முயற்சி செய்து வருகின்றனர். அதை தனித்தனியாகவும் கூட்டணி சேர்ந்தும் எதிர்கட்சிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். ரூம் போட்டு யோசிக்கிறாங்கயா அப்படின்னு சொல்றாரு தமிழக முதல்வர். ஆமா, பொய்ய பரப்புறாங்களாமே, எட்டுக்கட்டு பொய்ய பரப்புறாங்களாமே. எதுல பரப்புவாங்க? இங்க இருக்கிற முக்கால்வாசி ஊடகங்கள் உங்களோட ஆதரவுல இருக்கு, அந்த ஊடகத்தில பரப்ப முடியும். இன்னொன்னு, எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா பண்ணும். நீங்க தான் முதல்வரை சொல்லியிருந்தீங்க முன்னாடி. அப்புறம் எதிர்கட்சிகள்லாம் எட்டு கட்டியோ பொய்யவோ பரப்பல. தமிழ்நாட்டில் என்ன தேனாரும் பாலாருமா ஓடிட்டு இருக்கு. எல்லாம் என்னதான் மறைக்கணும்னு நினைச்சாலும் ஊடகத்தால் சில விஷயங்களை மறைக்க முடியல, வெளியே கொண்டு வராங்க. நியூஸ் பேப்பரை பாருங்க முதல்வரே. முதல்வரே, காலையில் உங்கள் வீட்டுக்கு செய்தித்தாள் வந்தது அப்படின்னா அந்த செய்தித்தாளை பக்கத்தை புரட்டி பாருங்க. படிக்கலைனாலும் பரவாயில்ல, அந்த புகைப்படமே உங்களுக்கு படமே உங்களுக்கு பாடம் சொல்லும். எவ்வளவு கொலை, எவ்வளவு கொள்ளை, எவ்வளவு திருட்டு, செயின் அறுப்பு, வீடு புகுந்து பெரியவர்களை வெட்டுவது, அவங்ககிட்ட இருந்து நகைகளை பறித்து செல்வது, பணத்தை பறிப்பது, பேங்குக்கு வெளியே இருந்து பணத்தை பிடிங்கிட்டு போகிறது, என்னென்னமோ குற்றங்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அமைச்சர் கூட வாக்கிங் போயிட்டு அமைச்சர் சொல்கிறது தான் என்னோட மகனோட படம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி செய்தியை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு செய்தித்தாளை புரட்டுங்க. உங்களுக்கு ஆதகமாக இருக்கிற ஊடகங்களில் வர செய்தியாவது பாருங்க. 10க்கு ஒரு 2வது வெளியிடுவாங்க, அதை பார்த்தா தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ கம்மியாக வெளியிடுறது மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது, என்ன இவ்வளோ பெரிய குற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. மொத்த செய்தியும் உண்மையெல்லாம் வெளியே விட்டாங்கன்னா, செய்தி ஊடகங்கள்லாம் வெளியே விட்டாங்கன்னா தமிழக மக்களே ஆடி போயிடுவாங்க. 2026 என்னடா இப்படி ஒரு முதல்வர் ஆட்சி செய்யக்கூடிய இந்த நேரத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படும் போது கூட, இப்படி ஒரு ஆளுநர் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம இங்கே இருக்கோமே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். என்ன அப்படின்னா, அவர் சொல்கிறார், திருக்குறள் ஒரு ஆன்மீக புத்தகம், அதை ஆன்மீகத்தில் இருந்து பிரிக்க பார்க்கிறார்கள். மதங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் சனாதன தர்மம் மட்டும் ஒன்றுதான். நீங்கள் வேற மதமாக இருந்தாலும் அவங்க பாருங்க, தாலி கயிறு கட்டுவாங்க, கருவமணி செயின் போடுவாங்க, மெட்டி பயன்படுத்துவாங்க, குங்குமம் நெத்தியில் வைப்பாங்க, இல்லைன்னா இங்கே கூட வைப்பாங்க. இந்த மாதிரி சில வழக்கங்கள்லாம் அவங்களுக்குமே உண்டு. மஞ்சள் தெளித்து வாசல் இது பண்ணுறது, கோலம் போடுறது, வேப்பிலையை அவங்க வீட்டு முன்னாடி வைக்கிறது, துளசி செடி வைக்கிறது, இன்னும் பல உதாரணங்கள் சொல்லலாம். அவர்களுடைய மதம் வேறுபட்டாலும் அவங்களோட எண்ணம், இப்போ ஏதாவது ஒன்று நடந்துடுச்சு அப்படின்னா அவங்க வந்து சொல்கிற வார்த்தை சிவனேன்னு இருந்தேன், சிவனேன்னு இருந்தேன் அப்படிம்பாங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் இந்த வார்த்தைகளை அவங்க பயன்படுத்தி நம்ம கேட்டிருப்போம். அதை தான் எந்த மதமாக இருந்தாலும் வெவ்வேறு மதமாக இருந்தாலும் சனாதன தர்மன்றது எல்லாத்துக்கும் ஒன்று தான் அப்படின்றாரு. இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, திருக்குறள் என்பது ஒரு ஆன்மீக புத்தகம் அப்படின்றாரு. இப்போ ஆளுநர் இதை சொன்னதுனால எல்லாருமே இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறத பாருங்களேன். இதுதான் அவங்களோட முழு மூச்சா இறங்கி எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? திருக்குறள் என்பதே ஒரு ஆன்மீக நூலாக நீங்கள் பார்க்குறீங்களா? இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. வேற ஒரு மோசமான தலைப்பில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். வரட்டுமா நாரத மீடியா உணர்வாளர்களே?